Happy birthday to you. வணக்கம் யூடியூப் நேயர்களுக்கு. Welcome to Srija Nair official. Today it's my birthday, so எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்க. நான் இப்போ கெட் ரெடி ஆக போறேன்.
இவனை பார்த்துட்டே இருங்க, என் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பான். நான் எங்கே எங்கே போகிறேனோ அங்கெல்லாம் இவனுக்கு டெய்லி தான் வேலை. நான் எங்கெல்லாம் நிற்கிறேனோ அங்கெல்லாம் வந்து நின்று வந்து நின்றுட்டு இருப்பான். பார்த்துட்டே இருங்க, சரியா?
காய வச்ச ஈர துணி போல பேசுற செஞ்சு, என்ன செஞ்சு இப்படி பண்றீங்க? இன்னைக்கு ராக்கிக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ராக்கியோட பர்த்டே. ராக்கிக்கு வந்து அதனால வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒண்ணு வாங்கியிருக்கேன். இத்தனை நாள் போடாதது ஒண்ணுதான் இது. டண்டடாய் டண்டடாய். ஐயோ, அவங்க ரியாக்ஷன். டண்டடாய் டண்டடாய்.
என்னவா இருக்கும்?
டண்டடாய் டண்டடாடாடாடாடா. ராக்கிக்கு என்னது தெரியுமா? என்ன தெரியுமா? என்னது இது? ராக்கிக்கு இன்னைக்கு பர்த்டே தானே? பர்த்டே தானே? போடலாமா? போடலாமா ராக்கிக்கு? இங்க இங்க உட்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு. அம்மா பண்ணு மம்மிக்கு.
சரி
மேக்கப்லாம் நான் கேட்டுச்சு.
சரி, sit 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 sit.
ம். இது அந்த படத்துல அவரு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்களே எல்லாரும் சேர்ந்து.
என்னது இது?
அது யாரோ மாதிரி உக்காந்துட்டு.
சிஞ்சு, சிஞ்சு எங்க இருக்கீங்க? இது எனக்கு ராக்கிக்கு பத்துமா எனக்கு தெரியல. Will try unboxing. Rocky
நல்லா ஸ்டிஃபா போடுறேன். அச்சா.
வணக்கம்.
அ, ஆ.
பர்த்டே பாய். உம்மா கொடு மம்மிக்கு, மம்மிக்கு உம்மா கொடு, உம்மா கொடு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ராக்கி சொல்ற பேச்செல்லாம் கேக்குறான், என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், என்னன்னு தெரியல. சோ இந்த Dress எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா இந்த Dress? So இன்னைக்கு பர்த்டே பாய்க்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் 5 வயசு ஆகுது. சோ அதனால ஒரு Dress வாங்கி போட்டுட்டோம் இன்னைக்கு. டண்டடாங். ஹாய், டுடே என்னோட பர்த்டே வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. ஓகே டன். போட்டோ எடு. மம்மி பாரு, என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? ஐயோ, என்ன இது? Hello, excuse me.
டக்குன்னு சைடு கேப்ல கேக் அப்படியே ஃபுல்லாக கடிச்சிட்டு ஓடிச்சான்.
ஆ சரி, நம்ம கேக் வெட்டலாமா? கேக் வெட்டலாமா? ஆ, கேக் வெட்டலாம், கேக் வெட்டலாமா? இன்னைக்கு என்னன்னு தெரியல, என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு.
கையெடு கையெடு.
அவன் போயிட்டான்.
கத்தி எடு, கத்தி எடு,
பேர் மாத்திக்கோ.
எடுத்து வா கத்தி.
ஆ, நான் பாத்துக்கிறேன்.
ஹாப்பி பர்த்டே to you.
இந்தா.
ஊதிக்கோ, ஊது ஊது ஊது.
சுட்டுக்க போகுது மூக்குல.
ஊது ஊது.
ஆ,
இந்தா.
அவனை வச்சுலாம் எடுக்க வெட்ட முடியாது.
சுரு கை தட்டுறா இது.
Happy birthday, happy birthday. Cake வெட்டலாமா? வெட்டலாடா. சரி ஓகே, நானே வெட்டுறேன். ம் ம் ம். ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் தான்.
எனக்கும் நாங்கள் இங்கே பாரு, இங்கே பாரு,
எங்க சாப்பிடுறது?
ஐயோ.
இங்கே பாரு.
நல்லா இருக்கா? இந்த இன்னொரு பீஸ்.
இங்க பாரு.
ஆ, சிஞ்சுடா.
சிஞ்சு கூட அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிஞ்சுதா சிஞ்சுடா.
அவன் ராக்கி கையால.
ம் ம் அது அவ்வளோதான், ஃபினிஷ், ஓவர். ராக்கி பர்த்டே அதில் போய் உட்காந்துச்சு பாரு. இப்போ ராக்கி பேரை சொல்லி நாங்க சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடா.
அண்ட் thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். Thank you.